ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே. ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே. அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே. கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டு இருந்ததே. அந்நாட்டில் நிழல் இருந்ததே, மண் வழியில் மரம் இருந்ததே. மரத்தடியில் பேசிச் சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்ததே. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே. தீவட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. அன்றங்கே ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே. ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே. அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே. கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. அந்நாட்டில் நிழல் இருந்ததே, மண் வழியில் மரம் இருந்ததே. மரத்தடியில் பேசிச் சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்ததே. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே. தீவட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. இருந்ததே அந்நாட்டில் ஆறு இருந்ததே. ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே. அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே. கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டு இருந்ததே. அந்நாட்டில் நிழல் இருந்ததே, மண் வழியில் மரம் இருந்ததே. மரத்தடியில் பேசிச் சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்ததே. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே. தீவட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே.